64 கணபதி திருவடி சரணம்.
வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக அற்புதமான பதிவு. என்னன்னா, தொழில் வளர்ச்சிக்கு உண்டான மந்திரம் பார்த்துக்கலாம், கோவில் பரிகாரங்களை பார்ப்போம். இது அற்புத பலன் தரக்கூடிய விஷயம். இப்போ நம்ம தொழில் வளர்ச்சிக்கு உண்டாக நம்ம கணபதி வழிபாடு டெய்லியும் செஞ்சோமா நம்மளுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அற்புதம் நடக்கும். கணபதி வழிபாடு மிக மிக சிறப்பான விஷயங்கள் இருக்குது. நம்ம டெய்லியும் கடை திறக்கிறதுக்கு முன்னாடி கணபதி ஆலயத்தில் போய் அவருக்கு உண்டான விளக்கு போட்டு, உங்களால் முடிஞ்ச தோப்பு கரணம் போட்டு, அங்கேருந்து நீர் கொண்டு வந்து நம்ம கடைகள் உள்ளார போடுறது மூலிமா நல்லா வெற்றி கிடைக்கும். நம்மளோட கடைக்கு கூட்ட வரத்து அதிகமாக இருக்கும், சர்வ ஜனங்களும் வருவாங்க. இது போன்ற எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, கடன் மட்டும் இல்லை, எந்த தொழிலில் அனைத்து தொழிலும் வெற்றி தரக்கூடிய விஷயங்களை நம்ம பார்ப்போம். கடைகளில் நான் முன்ன சொல்ல மாதிரி பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த தொழிலாக இருந்தாலும் மகா கணபதியை வழிபாடு பண்ணீங்களா உங்களுக்கு தொழில் வளர்ச்சி நிச்சயமாக உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். அதுக்கு மகா கணபதியோட மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கணும். ஓம் ரிங் அங் உங் கணபதி நம. ஓம் ரிங் அங் உங் கணபதி நம. ஓம் ரிங் அங் உங் கணபதி நம அப்படின்ற இந்த அற்புதமான மந்திரத்தை நீங்கள் உரு கொடுத்துட்டே இருந்தீங்களா உங்களுக்கு அற்புத பலன் தரும். இதை சூட்சமமாக என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் வீட்டிலேயே பூஜை ரூமில் உட்காந்து இந்த மந்திரத்தை உரு கொடுத்துக்கோங்க. ஒரு 108 முறை தீர்த்தம் ஊற்றி, சங்கு இருந்தால் சங்குக்குள்ளே தீர்த்தம் தூக்குங்க, சங்கு இல்லைன்னா சும்மா அப்படியே வெறுமனே ஒரு தீர்த்தம் சொம்பில் ஊற்றி அதில் உரு கொடுத்துக்கோங்க. அப்படி உரு கொடுத்த அந்த தீர்த்தத்தை கொண்டு வந்து நம்ம கடைகளில் திறந்த உடனே விளக்கெல்லாம் பொருத்திட்டு நம்ம ஊதுபத்தி தூபங்கள் எல்லாம் நம்ம செஞ்ச முடிச்ச பிறகு இந்த தீர்த்தங்களை அப்படியே தெளித்து விடுங்க. கடையில் எல்லா 4 மூலையிலையும் கல்லாப்பட்டியிலையும் இந்த மாதிரி தெளித்து விடுங்க. நீங்கள் தொழில் செய்கிற ஸ்தாபனத்துக்கு கூட இந்த தீர்த்தத்தை கொண்டு போகலாம். நீங்கள் இந்த தீர்த்தத்தை வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் உள்ளுக்கு குடிச்சிக்கிட்டே இருக்கலாம். இது போன்ற அற்புத மாற்றங்கள் நீங்கள் செய்யலாம். இந்த தீர்த்தம் வந்து மிக சக்தி பெற்றதா தீர்த்தம் இருக்குது. அற்புத பலன் தரக்கூடிய விஷயம் இருக்குது. இந்த தீர்த்தத்தில் அற்புத பலன்கள் நிறைஞ்சிருக்கு. ஏன்னா நம்ம மந்திர உருக்கள் 108 டைம் கொடுத்துருக்கோம். இது போன்ற தீர்த்த முறைகள் செய்யலாம். இல்லை நான் இந்த தீர்த்தம் எடுத்துகிட்டு போக முடியாதுன்றவங்க ஒரு விபூதி, நல்ல பசுசான விபூதியை எடுத்து அந்த விபூதியை மந்திர உருக்கள் கொடுத்து வச்சுக்கோங்க. வீட்டு பூஜை ரூம்லேயே வச்சுக்கோங்க. சிறிது உங்களோட பாக்கெட்டில் கட்டி மேல் பாக்கெட்டில் தான் வைக்கணும், கீழ் பாக்கெட்டில் வைக்கக்கூடாது. இந்த மந்திர உருக்கள் கொடுத்த விபூதியை நம்ம மேல் பாக்கெட்டில் வச்சுக்கலாம்.
இல்லைன்னா உங்களோட பர்ஸில் வச்சுக்கலாம். உங்களோட கீழ் பாக்கெட்டில் வேண்டாம், தயவுசெய்து கீழே வைக்காதீங்க. இந்த கீழ் பாக்கெட்டில் வைக்காதீங்க, மேல் பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. இது போன்ற சூட்சமங்கள் செய்யணும். அந்த நீரை அப்பப்போ நீங்கள் எடுத்து அணிஞ்சிட்டு வந்தாலும் உங்களுக்கு தொழில் வளர்ச்சியில் ஒரு மாற்றங்களும் உங்களால் உணர முடியும். இது போன்ற விஷயங்கள் செஞ்சீங்களா பலன் கிடைக்கும், அற்புத பலன் கிடைக்கும். அடுத்தது கோவில் பரிகாரங்களை பார்ப்போம். நம்ம தொழில் வளர்ச்சிக்கு உண்டாக நாம் தங்கியிருக்கிற அருகாமையில் எந்த கோயில் இருந்தாலும் சரி, அந்த கோயிலுக்கு டெய்லியும் போயிட்டு வந்தோமா நம்மளோட தொழில் வளர்ச்சி நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தது அம்மா மகா காளித்தாயோட கோயில் இருந்ததுன்னா இதில் நீங்கள் அந்த கோவிலுக்கு அடிக்கடி போயிட்டு வந்தீங்களா உங்களுக்கு தொழில் வளர்ச்சி தரும். அது போன்ற ஆஞ்சநேயர் பகவான் கோவில் இருந்தாலும் சரி, அந்த கோவிலுக்கு டெய்லியும் ஆஞ்சநேயர் பகவான் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு அங்கே வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கனாலும் உங்களுக்கு அற்புத தொழில் வளர்ச்சி தந்துக்கிட்டே இருக்கும். நம்ம முன்ன சொன்ன மாதிரி கணபதி வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் அற்புத பலன் தந்துக்கிட்டே இருக்கும். திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு வந்தீங்களாலும் உங்களுக்கு அற்புத மாற்றங்கள் தொழிலில் நடந்துக்கிட்டே இருக்கும், வெற்றி மேலே வெற்றி வந்துக்கிட்டே இருக்கும். குஞ்சனூர் சனீஸ்வர பகவான் கோயிலுக்கு போனாலும் அற்புத பலன் தந்துக்கிட்டே இருக்கும், உங்களுக்கு வெற்றி தரும். இது போன்ற எந்த ஆலயங்களுக்கு உங்களால் முடியுதோ அந்த ஆலயங்களுக்கு போயிட்டு உங்களோட குலதெய்வத்தையும் வேண்டி ரெண்டு பரிகாரங்களும் செஞ்சுட்டே இருந்தாங்களா போதும். குலதெய்வ பரிகாரம், இந்த ஆலய வழிபாடு, இது ரெண்டும் குலதெய்வ பரிகாரம்னா நீங்கள் வீட்டில இருந்தே குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கிட்டு இருந்தீங்களா சிறப்பு, அதே போதும். இல்லைன்னா குலதெய்வத்தோட திருநாமங்களை உச்சரித்து உங்களோட குலதெய்வம் எதாக இருந்தாலும் அவங்க மனசு குளிர்ந்துச்சுன்னா இந்த தெய்வங்களும் சேர்த்து உங்களுக்கு ஒரு தொழிலில் மிகப்பெரிய ஒரு அற்ப சக்தியை கொடுத்து உங்களோட தொழிற்சி மேலும் உங்களோட தொழில் வந்து மேலும் மேலும் வளர்ச்சி அடையிறதுக்கு அற்புத பலன்கள் தரும். ஏன்னா இதெல்லாம் சூட்சம முறைகள். கோவில் மலை வழிபாடு அற்புத பலன் தரும், மந்திர வழிபாடு அற்புத பலன் தரும், தீர்த்த வழிபாடு அற்புத பலன் தரும், விபூதி வழிபாடு அற்புத பலன் தரும். எல்லாமே ஒரு சூட்சம முறைகள். இது போன்ற நம்ம டெய்லியும் நம்மளோட வாழ்க்கையில தொழில் செய்யக்கூடிய இடத்துல ரொட்டேஷனா நம்ம ஃபேக்டரிக்கு எந்த தொழில் ஸ்தாபனமாக இருந்தாலும் சரி, அத்தனை தொழில் ஸ்தாபனத்தையும் இது போன்று நம்ம பயன்படுத்திட்டு வரக்குள்ள கோவில் வழிபாடு மிக அற்புத பலன் தரும், மந்திர வழிபாடும் அற்புத பலன் தரும். இது போன்ற சிறு சிறு வெற்றியை நம்ம பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் நம்ம தொழிலில் எந்த போட்டி பொறாமை இருந்தாலும் அதெல்லாம் நீக்கி நம்ம மிகப்பெரிய ஒரு வல்லமை படைக்க முடியும். தொழிலில் வளர்ச்சி அடைஞ்சாதான் நம்ம பொருளாதார நிலை மேலும் மேலும் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, அந்த தொழிலுக்கு உண்டான இது போன்ற நம்ம பரிகாரங்கள் செஞ்சிட்டு இருக்கக்குள்ள நம்மளோட வாழ்க்கையில நிச்சயமா உறுதியா மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய முடியும். தொழிலில் எந்த தடை இருந்தாலும் நீக்க முடியும். பகைவர் வேலை எந்த பகைவரால் உண்டாக்கப்பட்ட எந்த வினையா இருந்தாலும் நீங்கும். இது போன்ற சூட்சம வழிபாடு நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அடிக்கடி அடிக்கடி. இது மாதிரி டெய்லியும் அந்த அந்த நம்ம ஆலயங்கள்ல செஞ்சுட்டு நம்ம வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி பரிகாரம் பண்ணிட்டு இருந்தோமா அற்புத பலன் தரும். இது எல்லாமே நம்ம தொழில் வளர்ச்சிக்கு உண்டான அற்புத வழிபாடு முறைகள். இது எல்லோரும் பயன்பெற வேண்டும். அற்புத பதிவு.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் கணபதி ஆன்மீகம்.